Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோவில் எதை பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தார். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மூணு பப்ளிமா செடி க்ரீன்லேண்ட் நர்சரியிலேருந்து வாங்கி வச்சுருந்தேன் ப்ரோ, மூணு மாதம் நல்லா தான் வளர்ந்தது. நம்ம சம்மர் சீசனில் லீஃப் எல்லாமே எல்லோ ஆகி கொட்டி டெட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பப்ளி மாசுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எல்லா செடிக்குமே அது வரக்கூடியது தான். நம்ம மாடியிலுமே அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இப்போ நமக்கு அந்த ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கார்டனிங்கில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அப்டேட் நம்ம டே டு டே கொடுத்துட்டே இருப்போம் நம்ம வீடியோ சேனலில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.